வணக்கம் மக்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம நம்ம வில்லேஜ் பஞ்சாயத்தோட ஆஹ், வரவு செலவு கணக்கு எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த இ கிராம் ஸ்வராஜ் அப்படின்ற வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இப்போ இந்த வெப்சைட்டுக்கு கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கோம். ரிப்போர்ட்ஸு கீழே அக்கௌண்டிங் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அக்கௌண்டிங்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபினான்ஷியல் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்போர்ட் இருக்கும். All India report, head wise receipt reserve report, mass registers, accounting entity wise report அப்படின்னு நிறைய இருக்கும். நம்ம இப்போ மாஸ் ரிஜிஸ்டர்ஸ் அதை நம்ம போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா annual receipt and payment account சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா report level financial year wise வேணுமா இல்லை மந்த் வைஸ் வேணுமான்னு கேட்கும். நான் ஃபினான்ஷியல் இயர் வைஸ் கொடுத்துட்றேன். இப்போ எந்த ஃபினான்ஷியல் இயருக்கு நீங்கள் டீ டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட அக்கௌண்டிங் யூனிட் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்தா வில்லேஜ் பஞ்சாயத்தான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட், நான் காஞ்சிபுரம் செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட பிளாக், எந்த பிளாக்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட வில்லேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே சிஓஏ கன்சாலிடேஷன் லெவல், அது வந்து மைனர் ஹெட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேப்சா இருக்கு இல்லைங்களா, அந்த கேப்சா என்டர் பண்ணிவிடுங்க. கேப்சா என்டர் பண்ணி டவுன்லோட் பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா அந்த அந்த ஃபினான்ஷியல் இயருக்கான உங்கள் பஞ்சாயத்தோட வரவு செலவு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த ரிப்போர்ட். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் தமிழ்நாடு கிராம பஞ்சாயத்து பொற்பந்தல் annual receipt and payment account financial year ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, எது எதுக்கெல்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இது ரிப்போர்ட் வந்துருச்சு. இப்போ ஓப்பனிங், ஸோ கீழே பார்த்தீங்கன்னா க்ளோசிங் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, கேஷ் இன் ஹேண்ட் எவ்வளோ இருக்குது, கிராண்ட் டோட்டல் எவ்வளோ இருக்குது உங்கள் பஞ்சாயத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இயர் வைஸ் வேணாம், மந்த் வைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு நீங்கள் அந்த நீங்கள் வந்து பேக் போயிட்டு ஆல் ஆல் ரிப்போர்ட்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் பார்த்தோம் இல்லைங்களா, அங்கே போயிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங் என்டிட்டி வைஸ் ரிப்போர்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கேஷ் புக் ரிப்போர்ட் அதை ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மந்த் வைஸ் வேணுமா இல்லை ஸ்கீம் வைஸ் வேணுமான்னு சொல்லி கேட்கும். அப்புறம் கீழே தெரிகிற கேப்சாவை என்டர் பண்ணி கெட் ரிப்போர்ட் கொடுத்துருங்க. ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிப்டில் ஓப்பனிங் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அண்டு பேமெண்ட் எது எதுக்கெல்லாம் அவங்க பேமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இந்த ரெசிப்ட் நமக்கு ஜென்ரேட் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்த டீட்டெயில்ஸ் இருக்கும். இதுதான் மக்களே டீட்டெயில்ஸ். இவ்வளோ தான். இப்போ உங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது பிடிஎஃபாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம்.